தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஒரு அரசியல் கட்சி மேடையில் Oxygen, Ozone, காற்று மாசு, நீர்நில மாசு என்பன போன்ற சொற்களை கேட்க நேர்ந்தால் அது அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களின் பேச்சாகத்தான் இருக்கும். தாம் இன்புறுவது உலகு இன்புறக் கண்டு காமுறுவர் கற்றறிந்தார் என்பார் வள்ளுவ பெருமகனார். கல்வி அதிகாரத்தில் உள்ள இந்த திருக்குறளின் பொருள் என்னவெனில், தாம் கற்றவற்றால் அடைந்த பயனையும் இன்பத்தையும் இந்த உலகமும் அடைய வேண்டும் என்று விரும்புபவரே உண்மையான கற்றறிந்தவர். இந்த பணியைத்தான் அண்ணன் அவர்கள் அனைத்து உயிர்களுக்குமான அரசியல் என்று செய்து வருகின்றார். முதலில் Acid, Oxygen, Ozone, வளிமண்டல அடுக்குகள், Chlorine, Fluorine, Hydrogen, kilometre, C F C என்பன போன்ற சொற்களுக்கான தூய தமிழ் சொற்களை அறிந்து கொள்வோம். Acid என்ற சொல் புளிப்புச் சுவை உள்ள என பொருள் தரும் அச்சீரே அச்சீடுஸ் என்ற லத்தீன சொல்லிலிருந்து வந்தது என்கின்றனர். அமிலம் என்பதும் ஆம்ல என்ற சமற்கிருத சொல்லின் தமிழ் வடிவமே. Acid அமிலம் என்பதற்கான தூய தமிழ் சொற்கள் புளிமம், புளியம், புளிகம், காடி. அடுத்து கிரேக்க மொழியில் ஆக்சிஸ் என்றால் கடுமையான, உரைப்பான என்று பொருள். கிரேக்க சொல்லான ஜீன்ஸ் என்பதற்கு பிறத்தல், உருவாதல் என்று பொருள். இவற்றை அடியொற்றி உருவாக்கப்பட்ட சொல்லே Oxygen. தொடக்கத்தில் புளிமம் Acid உருவாவதற்கு முதன்மை காரணியாக Oxygen கருதப்பட்டதால் உரைப்பான, கடுமையான என்ற ஆக்சிஸ் என்ற சொல்லிலிருந்து இச்சொல் உருவாக்கப்பட்டது.
Oxygen என்பது உயிர் வாழ்க்கைக்கு முதன்மையானது என்பதால் உயிரகம், உயிரியம், உயிர்மம், உயிர்வளி என்று இதனைத் தமிழில் வழங்குகின்றனர்.
அடுத்து கிரேக்க மொழியில் ஓசைன் என்றால் மணத்தல், கமழ்தல் என்று பொருள். இச்சொல்லை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்டதே Ozone என்ற சொல். இந்த காற்றின் மணம் நறுமணமாகவும் நெடியாகவும் உணரப்படுவதால் கமழி என்றும், மூன்று உயிரக அணுக்களை கொண்ட மூலக்கூறு என்பதால் மூ உயிரகம் என்றும் தமிழில் வழங்கப்படுகின்றது. வளிமண்டலத்தை ஐந்து அடுக்குகளாக பிரிக்கின்றனர். Troposphere, Stratosphere, Mesosphere, Thermosphere, Exosphere. தமிழில் இவையே அடியடுக்கு, படையடுக்கு, இடையடுக்கு, வெப்ப அடுக்கு, வெளியடுக்கு. அடுத்து கிரேக்க மொழியில் குளோராஸ் என்றால் பச்சை, பச்சை நிறம் என்று பொருள். இச்சொல்லிலிருந்து ஆங்கிலத்தில் குளோரின் என்ற சொல் வழங்கப்படுகின்றது. குளோரின் காற்று பச்சை நிறமாக இருப்பதால் தமிழில் இதனை பாசிகம் என்று வழங்குகின்றனர். பச்சை பயிறு, பாசி பயிறு, பாசி பருப்பு என்று வழங்குவதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அதேபோல் ஈரப்பகுதிகளில் பாசி வளர்வதை நாம் அறிவோம். அடுத்து லத்தீன மொழியில் ஃப்ளூயரே என்றால் பாய்தல், நீரோட்டம் போல் செல்லுதல் என்று பொருள். இதிலிருந்து ஃப்ளோர்ஸ்பர், ஃப்ளூரைட் என்ற ஆங்கில சொற்கள் உருவாக்கப்பட்டன. ஃப்ளூர்ஸ்பர் அல்லது ஃப்ளூரைட் என்பது இயற்கையில் கிடைக்கும் ஒரு தாது. இந்த தாதுவிலிருந்து தான் ஃப்ளூரின் என்ற சொல் வந்ததுடன் ஃப்ளூரின் என்ற தனிமமும் பிரித்தெடுக்கப்படுகின்றது. இதன் பாயும் தன்மையால் தாதுக்களிலிருந்து தனிமங்களை பிரித்தெடுக்க பெருமளவு பயன்படுகிறது. இந்த தன்மையை அடியொற்றி தமிழில் ஃப்ளூரைன் என்பது பாயகம், பாயணியம் என வழங்கப்படுகின்றது. அடுத்து கிரேக்க மொழியில் ஹைதரோ என்றால் நீர் என்று பொருள். முன்பே பார்த்த ஜீன்ஸுடன் சேர்த்து உருவாக்கப்பட்டதே Hydrogen. Hydrogen என்ற சொல் தமிழில் நீரகம், நீரியம், நீர்வழி என வழங்கப்படுகின்றது. அடுத்து சிஎஃப்சி குளோரோ ஃப்ளூரோ கார்பன், ப ப க பாசிக பாயக கரிமம் என தமிழில் வழங்கப்படுகின்றது. அதேபோல் ஹெச்சிஎஃப்சி ஹைட்ரோ குளோரோ ஃப்ளூரோ கார்பன், நீ ப ப க நீரிய பாசிக பாயக கரிமம் என வழங்கப்படுகின்றது. அடுத்து கிலோமீட்டர் என்பது சீர்கல், ஆயிர மாத்திரி, ஆயிர சீர்கோள் என வழங்கப்படுகின்றது. வெப்ப மாறுபாட்டிற்கு ஏற்ப வளிமண்டலம் ஐந்து அடுக்குகளாக பிரிக்கப்படுகின்றது. முதல் அடுக்கான Troposphere அடி அடுக்கு பனிரெண்டு சீர்கல் தொலைவு வரை இருக்கும். இங்கு உயரே செல்ல செல்ல ஒவ்வொரு சீர்கல்லிற்கும் ஆறு புள்ளி ஐந்து பாகை செல்சியஸ் வெப்பம் குறையும். வானிலை மாற்றங்கள் இங்குதான் நிகழும். இரண்டாம் அடுக்கான Stratosphere என்பது படையடுக்கு எனப்படும். பனிரெண்டு சீர்கள் முதல் ஐம்பது சீர்கள் தொலைவு வரை இருக்கும். உயரே செல்ல செல்ல இங்கு வெப்பம் கூடும். கமழி காற்று தொண்ணூறு விழுக்காடு இங்கு உள்ளது. அதனால் இதனை Ozone Layer அல்லது கமழி அடுக்கு எனவும் அழைக்கின்றனர். போக்குவரத்து வானூர்திகள் பதிமூன்று சீர்கள் தொலைவு வரையிலும் வான்படை வானூர்திகள் முப்பத்தைந்து சீர்கள் வரையிலும் பறக்கும். மூன்றாம் அடுக்கான Mesosphere இடையடுக்கு ஐம்பது சீர்கள் முதல் எண்பத்தி ஐந்து சீர்கள் வரை இருக்கும். அடியடுக்கு போல் உயரே செல்ல செல்ல வெப்பம் குறையும். மிக குளிரான அடுக்கு இது. பெரும்பாலான விண்கற்கள் இந்த அடுக்கில் எரிந்து முற்றிலுமாக சாம்பலாகிவிடும்.
நான்காம் அடுக்கான Thermosphere எனப்படும் வெப்ப அடுக்கு எண்பத்தி ஐந்து சீர்கள் முதல் எழுநூறு சீர்கள் வரை இருக்கும். உயரே செல்ல செல்ல வெப்பம் அதிகரிக்கிறது. அதிக அளவு வெப்பம் ஆயிரம் பாகை செல்சியஸ் வரை இருக்கும். மின்னேற்ற துகள்கள் இந்த அடுக்கில் இருப்பதால் இது அயனோஸ்பியர் எனப்படும் மின்ம அடுக்கு எனவும் அழைக்கப்படுகிறது. ஐந்தாம் அடுக்கான எக்ஸோஸ்பியர் எனப்படும் வெளியடுக்கு எழுநூறு சீர்கள் முதல் பத்தாயிரம் சீர்கள் வரை இருக்கும். காற்று மூலக்கூறுகள் அடர்த்தி மிக குறைவாக இருப்பதால் வரையறுக்கப்பட்ட தன்மைகள் இங்கு காணப்படுவதில்லை. Stratosphere அல்லது Ozone Layer எனப்படும் படையடுக்கு அல்லது கமழி அடுக்குதான் கதிரவனிலிருந்து வரும் புற ஊதா கதிர்களை தடுத்து இந்த உலகில் உயிர்கள் வாழ ஒரு பாதுகாப்பு வளையமாக செயல்படுகின்றது. பல இலக்கம் ஆண்டுகள் பாதுகாப்பாக இருந்த இந்த வளையத்தில் ஓட்டை விழ காரணம் மாந்தர்களின் வரைமுறையற்ற செயல்பாடுகள். அதுவும் கடந்த நூறு ஆண்டுகளில் இது நிகழ்ந்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு செப்டம்பர் பதினாறாம் நாள் உலக நாடுகள் மான்ட்ரியல் உடன்படிக்கையில் கையெழுத்திட்டன. இதன்படி கமழி அடுக்கை அழிக்கும் பொருள்களை முற்றிலும் பயன்பாட்டிலிருந்து நீக்க வேண்டும் என்பதுதான் இந்த உடன்படிக்கை. அதன்படி பாசிய பாயக கரிமம், அதாவது சிஎஃப்சி வேதிப்பொருள்களை இரண்டாயிரத்தி பத்திற்குள் முற்றிலுமாக பயன்பாட்டிலிருந்து நீக்கிவிட்டனர். அடுத்து நீரிய பாசிய பாயக கரிமம், அதாவது ஹெச்சிஎஃப்சி எனப்படும் வேதிப்பொருள்களை இரண்டாயிரத்தி முப்பதிற்குள் முற்றிலுமாக நீக்க வேண்டும் என்பதுதான் குறிக்கோள். வளிமண்டல கமழி காற்றை அளக்க தாப்சன் அலகு பயன்படுகின்றது. வளிமண்டலத்தின் மொத்த கமழி காற்றையும் இந்த முறைப்படி அளந்தால் முன்னூறு தாப்சன் அலகு, அதாவது மூன்று ஐரி மாத்திரி மில்லிமீட்டர் தான் இருக்கும். நூறுக்கும் குறைவான தாப்சன் அலகே கமழி ஓட்டை Ozone hole எனப்படும். அண்டார்டிகா எனப்படும் தென்முனை கண்ட பகுதியில் நூறு தாப்சன் அலகு அல்லது அதைவிட குறைவான அளவே கணக்கிடப்படுகின்றது. அப்படியெனில் ஒரு மில்லிமீட்டர் எனப்படும் ஒரு ஐரி மாத்திரி அளவுதான் அங்கு கமழி காற்று இருக்கின்றது. கமழி அடுக்கை பாதிக்கும் தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு வேதிப்பொருள்கள் பயன்பாட்டிலிருந்து நீக்கப்பட்டு விட்டன என்கின்றனர். தென்முனை கண்ட பகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டுக்கு முன்பிருந்த நிலையை அடைவதற்கு இரண்டாயிரத்தி அறுபது வரை ஆகும். இந்த நிலையில் இன்னொரு புது சிக்கல் உருவாகி உள்ளது. அது என்னவெனில், விண்வெளி குப்பைகள் எனப்படும் செயற்கைக்கோள்கள் மற்றும் ஏவூர்திகள் குப்பை. ஆயுட்காலம் முடிந்த செயற்கைக்கோள்கள் வளிமண்டலத்தில் மறுநுழைவு ரீஎன்ட்ரி செய்யும் பொழுது எரிந்து சாம்பலாகும். அவ்வாறு எரியும் போது உருவாகும் வேதிக்காற்றுகள் Chorine அல்லது பாசிகம் எனப்படும் காற்றை தூண்டி மீண்டும் கமழி அடுக்கை பாதிக்கும் என்கின்றனர் அறிவியலாளர்கள். வருமுன் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூறு போல கெடும் என்றார் வள்ளுவ பெருமகனார். விண்வெளி ஆய்விற்கு செய்யும் செலவை குறைத்து இந்த உலகில் வாழும் உயிர்களையும் இயற்கை வளங்களையும் காக்க வேண்டும் என்பதே அனைவரின் கோரிக்கை. நன்றி, வணக்கம்.